மேஷ கால புருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த மேஷ ராசிக்கு இந்த வாரம் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது நல்ல பலனை தருமா தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்குமா நல்ல பணவரவு பொருள் வரவு அமையுமா குடும்பத்தில் நிம்மதி கிடைக்குமா இது தான் உங்களுடைய மேஜரான கேள்வியாக இருக்கப்படும் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தில் போய் அமர்ந்து இருப்பது அதுவும் குரு பார்வையில் இருப்பது இந்த ராசிக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம் பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார் அதுவும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் வேறு இருக்காங்க குரு பார்வையில் இருக்கார் கு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது உங்கள் முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக போகிறது அப்படின்னு சொல்லலாம் தொழில் பாருங்கள் பத்தாம் இடத்து அதிபதி சனி பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்து தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் இரண்டு மடங்கு வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் நீங்களும் இன்வால்மெண்ட்டாக வேலை பார்ப்பீங்க கேட்குற இடத்துல கடன் கழித்து அது அரசு அதாவது வங்கி மூலமாக இருக்கலாம் தனியார் துறை மூலமாக இருக்கலாம் கேட்குற இடத்துல கடனு கடன் கிடைக்கும் கிடைச்சி அதை நீங்கள் வந்து தொழிலில் இன்னும் மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணலாம் இல்லை இன்னொரு பிரான்ச்சும் கூட ஓப்பன் பண்ணலாம் காற்றுள்ள போதே தூக்கிக் பெரியவங்க சொல்லியிருக்காங்க அதுபோல் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் அதனால் நீங்கள் வந்து இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம் தொழிலை விரிவாக்கம் செய்து நல்ல இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பான ஒரு ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் தொட்டதெல்லாம் அதாவது காசு பணம் வருது நல்ல வருமானம் வருது தொழிலில் அப்படின்னு சொன்னால் அதை விட ஒரு சிறப்பு வேலை என்னங்க குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் குதூகலம் இருக்கத்தானே போகுது அதே நேரத்தில் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் சரி நாங்கள் வந்து தொழில் பண்ணலை உத்தியோகம் பார்க்குறோம் கவர்மெண்ட்டில் இருக்கிறோம் இல்லை தனியார் துறையில் இருக்கிறோம் எங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா அரசு துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு மேலிடத்தில் நல்ல செல்வாக்கினை பெறுவீர்கள் ரொம்ப உங்களை பற்றி ஒரு உயர்வான எண்ணம் உங்கள் அதிகாரிகளுக்கும் இருக்கும் கூட வேலை பார்க்குற பணியாளர்களுக்கும் இருக்கும் உங்களுடைய செயல் நடவடிக்கையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடும் ரொம்ப சிறப்பாக வேலை பார்க்குறீங்கன்னு பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்கு அதனால் உங்களுக்கு ஒரு கூடுதல் பொறுப்புகள் நிர்வாகத்தில் தரக்கூடிய அமைப்பு இருக்குங்க அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் லோனுக்காக காத்திருக்கிறீங்க லோன் கிடைக்கும் டிபார்ட்மெண்ட்டில் அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருப்பீங்க இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம் இல்லை வேறு ஒரு நல்ல இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி போய் நல்லா வேலை பார்க்கணும் சந்தோஷமாக இருக்கணும் அந்த இடம் சரியில்லை அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு விருப்பமான ஒரு இடைய அதாவது இடமாற்றம் கண்டிப்பாக க அமைஞ்சு சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க இன்வால்மெண்ட்டாக இருப்பீங்க அதாவது உத்தியோகத்தில் ஒரு அமைதி நிம்மதி சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்க போகிறது சந்தோஷமாக வேலை பார்க்குறீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் அதே ஒரு நிலை தான் மற்றபடி இந்த ராகு பன்னனில் இருக்கிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்கலாம் அதே நேரத்தில் இந்த உயர்கல்விக்காக நீங்கள் போனாலும் சரி சிறப்பாக உங்களுக்கு என்ன கோர்ஸில் சேர்த்து படிக்கிறோமோ படிக்க முடியும் இல்லை சொந்தமாக தொழில் பண்ணுறேன்னு பேர் வழி போனாலும் கண்டிப்பாக தொழில் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் குலதெய்வத்தின் ப்ரெஸ்ஸிங் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்கிறார் பூர்வ புண்ணியாதிபதி இது வரைக்கும் இருந்து வந்த சூரியன் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்போ அரசு அரசு சார்ந்த தொழில்காக யாராவது வே இன்டர்வியூ கிடைச்சி வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள் டெஃபினட்டாக அரசு உத்தியோகமே உங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது மற்றபடி நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும் சீட் ஆட்டம் லாட்ரி ரேஸு இப்படி இனங்களில் அதாவது இந்த இது போன்ற விஷயங்களில் இன்வால்மெண்ட்டு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க ஷேர் மார்க்கெட்டில் இது மாதிரி இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க ஸ்பெக்குலேஷன் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஒரு வாரம் ச நல்ல ஒரு சம்பாத்தியம் சந்தோஷம் இருக்கும் எதிரிகளே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க எதிரிகளால் கூட நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது அதே நேரத்தில் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக வாங்கி கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் வாழ்க்கை துணை வழி சொந்தங்கள் கூட உங்களுக்கு அனுகூலமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது மொத்தத்தில் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்ல பண வரவு பொருள் வரவு கௌரவம் புகழ் அந்தஸ்து வெளிநாட்டு பயணம் ஒரு சிலருக்கு அமையும் என்று சொல்கிறோம் அதே நேரத்தில் பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான காலகட்டமாகும் இந்த வாரம் நண்பர்களால் கூட ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் ஆதரவாக செயல்படுவார்கள் கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும் மொத்தத்தில் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணத்துக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க மொத்தத்தில் இந்த வாரம் பார்க்கும்பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது எடுத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது சந்தோஷகரமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள் அஞ்சனேரை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது